இறையேசுவில் பிரியமானவர்களே, இன்று யாரெல்லாம் திருநாம விழாவை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு எல்லோருக்கும் வாழ்த்துக்களை, திருநாம வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பிரான்சிஸ் என்ற பெயர் யாரெல்லாம் வைத்திருக்கிறார்களோ அந்த விழா கொண்டாடுகிறார்கள், அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக நமது திருத்தலத்திலே பணியாற்றுகின்ற உதவி பங்கு தந்தை பிராங்கோ எடின் அவர்களுக்கும் வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் நாம் தெரிவித்துக் கொள்வோம். புனித பிரான்சிஸ் அசிசியார் தனது உடன் பணிபுரிகின்ற இளம் குருவானவரை அழைத்து கொண்டு அருகில் இருக்கின்ற ஒரு கிராமத்திற்கு சென்று மக்களுக்கு சில போதனைகளை போதிப்போம் அப்படின்னு கூப்பிடுறாருங்க. இருவரும் செல்கிறார்கள். வழக்கமாக நிறைய போதனைகளை பிரான்சிஸ் போதிப்பார் என்று பெரும் கனவோடு செல்கிறார். ஒரு இடத்திற்கு அருகிலே செல்கின்ற பொழுது ஒரு மரத்திலே ஒரு கூடு, அந்த கூட்டிலிருந்து ஒரு பறவை குஞ்சு கீழே விழுகிறது. ஒரு பதறிப்போய் ஓடிப்போய் அதை எடுத்து அந்த கூட்டு நிலை வைத்து விட்டார். ஒன்றும் பேசவில்லை. சிறிது தூரம் நடக்குகிறார் நடக்கிறார்கள். அங்கே வயல்களிலே கதிர்களை அறுத்து கொண்டிருக்கிறார்கள். இவரும் ஓடிச் சென்று கதிர்களை இவரும் அறுத்து கொண்டு உதவி செய்து கொண்டிருக்கிறார். அப்பொழுதும் பேசவில்லை. குழாயடியிலே அங்கே பைப் ஒன்று இருக்கிறது, அங்கே தண்ணீர் அவர்கள் எடுத்து கொண்டிருக்கிறார்கள். இவரும் ஓடி சென்று அந்த தண்ணீர் பிடித்து கொண்டு அவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார். ஒன்றும் பேசவில்லை. இதே போன்று அந்த நாள் முழுவதும் தொடர்கிறது. மாலை வேளையில இருவரும் திரும்பி வருகிறார்கள். அப்பொழுது அந்த இளம் குருவானவர் கேட்கிறார், ஃபாதர், நீங்கள் போதிக்கணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க, மக்களுக்கு போதனை செய்யணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க, ஆனால் ஒரு போதனையும் பண்ணலையே, ஒன்றும் பேசவே இல்லையே அப்படின்னு. இத்தனை நாட்களை விட இன்றுதான் நான் அதிகமாக மக்களிடத்திலே போதித்தேன் என்று சொன்னாராம். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் விழா கொண்டாடுகின்ற, நினைவு கூறுகின்ற புனித பிரான்சிஸ் அசிசியார் தன் வாழ்க்கையால், தனது செயலால் பல்வேறு போதனைகளை போதித்தார், வாழ்ந்தும் காட்டினார். மூன்று காரியங்களை பற்றி உங்களிடத்திலே நான் சொல்ல போகிறேன். முதலாவதாக, கடவுளை நேசித்தார்.
எந்த அளவிற்கு அப்படின்னா, அவங்க அப்பா தடுக்கிறார், புனித பிரான்சிஸ் அசியா அசிசியாரை தடுக்கிறார், நீ எந்த உதவியும் செய்யக்கூடாது அப்படின்னு. ஏன்னா அவங்க அப்பா மிகப்பெரிய வாணிக வியாபாரி, நிறைய வாணிபம் செய்யக்கூடியவர், இந்த பட்டு நூல் பட்டு வியாபாரம் செய்யக்கூடியவர், மிகப்பெரிய செல்வ செழிப்பு குடும்பத்தில் வளர்ந்தவர். இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, தான் குடும்பத்தில் இருக்கின்ற தன் இடத்துல இருக்கின்ற இந்த தங்கம் அல்லது மிகப்பெரிய விலையுயர்ந்த பொருள்லாம் எடுத்துகிட்டு போய் ஏழைகளுக்கு கொடுக்கிறார். உடனே இவங்க அப்பா ரெண்டு தடவை சொல்லி பார்க்குறாரு, ஒன்றும் நடக்கலை. உடனே ஆயர்கிட்ட அழைச்சிட்டு போகிறார், போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறார், இந்த பிரான்சிஸ் இப்படி தான் செய்து கொண்டு இருக்கிறார் அப்படின்னு. பிரான்சிஸ் இல்லை, அவர் பேர் வேறு பேர், இப்படி தான் செய்து கொண்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுறார், புகார் தெரிவிக்கிறார். ஒரு தடவை புகார், இரண்டாவது தடை புகார் தெரிவிக்கிற என்ன தெரியுங்களா பண்ணாரு? உடைய எல்லாத்தையும் கலட்டி அவங்க அப்பா அம்மாட்ட கொடுத்துட்டு நிர்வாணமாக போறாருங்க. ஆனால் எந்த அளவிற்கு கடவுளை நேசிக்கிறார் பாருங்க, நிர்வாணமாக போகிறார். பிஷப்பு ஓடி போய் தான் வச்சிருந்த அந்த ட்ரெஸ் எடுத்துட்டு போய் அவர் போர்த்துக்கிறார். அந்த அளவிற்கு இயேசு வந்து ரெண்டு காரியங்கள் அவருக்கு பிடிக்குமாங்க. ஒன்று என்ன தெரியுங்களா? இயேசுவினுடைய பிறப்பு. இயேசுனுடைய பிறப்பு எளிமை, ஏழ்மை, கடவுளின் ஏழ்மை, கடவுளின் எளிமை, நிர்வாணம் அப்படின்னு சொல்லுவோம். ஒண்ணுமே இல்லை இயேசுனுடைய பிறப்பு. இன்னொரு காரியம் என்ன தெரியுங்களா? இயேசுனுடைய கல்வாரி, அங்கேயும் நிர்வாணம், ஒண்ணுமே இல்லை, எல்லாத்தையும் இழந்துட்டு அப்படியே நிற்கிறார், சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறார். இந்த இரண்டு காரியங்கள் அவர் ரொம்ப பிடிக்குமா. அதனால தான் எவ்வளவு பெரிய காரியங்களா இருந்தாலும் சரி இயேசுவை முழுவதுமாக நேசித்தார். இன்றைக்கு படிக்கப்பட்ட அந்த முதல் வாசகம் கூட யோபு புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட அழகான அது வாசகம். அது கடவுளுக்கும் யோபுக்கும் உள்ள உரையாடல். உடைய நண்பர்கள்லாம் இவருக்கு சொத்து ஏராளமாக இருந்தது, நிறைய காரியங்கள். உடனே நண்பர்கள்லாம் புகழ்றாங்க, எப்பா உனக்கு ஆடு மாடுகள் நிறையா இருக்கிறது, உனக்கு குழந்தை செல்வங்களை கடவுள் கொடுத்திருக்கிறார், நீர் ஆசீர்வதிக்கப்பட்டவர் அப்படின்னு புகழ்றாங்க. சோதனைக்கு பிறகு குப்பமட்டில் உட்கார்ந்துருக்கிறார், ஒண்ணுமே இல்லாம குப்பமட்டில் உட்கார்ந்துருக்காரு. அதே வாயால தான் அந்த நண்பர்கள் இகழ்கிறார்கள், நீ என்ன பாவம் செஞ்சியோ அப்படின்னு இகழ்கிறார்கள். இதுதான் உன்னுடைய வாழ்க்கை. ஆனால் யோபு பாருங்க, கடைசி வரையும் கடவுளை நேசித்தார். இன்றைக்கு படிக்கப்பட்ட அந்த உரையாடல கடவுளை கடைசியில யோபு சொல்வார், இனி நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லுவார். அப்படின்னா இது கடவுள் மீது வைத்த அன்பின் வெளிப்பாடுங்க. இதைத்தான் புனித பிரான்சிஸ் அசிசியார் கடவுளுடைய அன்பினுடைய வெளிப்பாட்டை தனது வாழ்க்கையில முழுவதுமாக உணர்ந்தார், நேசித்தார், கடவுளை நேசித்தாருங்க.
அதனால தான் நிர்வாணமாக கூட, ச்சே இதெல்லாம் வேண்டாம்ப்பா, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா அப்படி. எவ்வளோ பெரிய செல்வ குடும்பத்தில் பிறந்தவர் எல்லாத்தையும் ஒரு சிறிது கண்ணை மூடி கண்ணை திறக்கத்துல உதறி தள்ளிட்டு போயிட்டாருங்க. அதான் கடவுளை நேசிக்கிறது. இரண்டாவது என்ன தெரியுங்களா? இயற்கையை நேசிக்கிறது. கடலுடைய ஆழத்தை ஆராய்ச்சி பண்ண விரும்பினாங்க. அப்படி ஆராய்ச்சி பண்ற சமயத்துல கடவுள் கடலினுடைய ஆழம் எவ்வளவுதான் இருக்கும் அப்படின்லாம் போய் பார்த்தாங்க. அதுல மரியானுஸ் அப்படின்னு ஒரு ஆழியை கண்டுபிடிச்சாங்க. அவ்வளோ சீக்கிரம் அது உள்ள யாரும் போக முடியாது. அதுல இரண்டு மூணு பொருட்கள்களை அதை எடுத்தாங்க. அதுல ஒரு பொருள் என்ன தெரியுங்களா? Chocolate paper. நம்ம அந்த அளவுக்கு இயற்கையை நேசிக்கிறோம். சாக்லேட் பேப்பர் உள்ள கிடக்கிறது. கனிம வளங்களை சுரண்டுகிறோம், மரங்களை வெட்டுகிறோம், இயற்கையை சிதைக்கிறோம். தானியேல் இணைப்பு புத்தகத்தில் அனனியா, அசாரியா, மிசேவேல் மூன்று பேரும் மூன்று இளைஞர்கள் பாபிலோனிய மன்னன் நெபுகத்நேசருடைய உருவத்தை வச்சு இதை நீ வழிபடணும் அப்படின்னு சொல்றாங்க. முடியாது அப்படிங்கிறாங்க. மூணு பேரையும் தூக்கி தீச்சுளையில போட்டு எரிய விடுறாங்க. அந்த மூணு பேரும் தீச்சுளையில அழகாக பாடிய பாடல் என்ன தெரியுங்களா? இயற்கையோடு இணைந்து கடவுளை துதிக்கிறாங்க. நிலவே, விண்மீனே, நீங்கள் எல்லாம் கடவுளை புகழ்ந்து பாடுங்கள் என்று அந்த இயற்கையினுடைய படைப்பை, இயற்கையினுடைய அழகை சேர்ந்து துதிப்பாங்க. புனித பிரான்சிஸ் அசிசியாரும் இயற்கையை நேசித்தாருங்க. கதிரவன் சூரியனை பார்த்து சகோதரனே அப்படின்னு சொல்லுவார். நிலாவை பார்த்து சகோதரி அப்படின்னு சொல்லுவார். இன்னொன்று என்ன தெரியுங்களா? ஏழ்மைன்னு சொல்றோம்ல, பல வேறு நேரத்தில் இந்த ஏழ்மையை நம்ம ரொம்ப குறைபட்டு கொள்வோம். அந்த ஏழ்மையை பார்த்து மதிப்பிற்குரிய பெண்மணியே, பார்த்தீங்களா? இதுதான் புனித பிரான்சிஸ் அசிசியார் இயற்கையை முழுவதுமாக நேசித்தார். போய் அங்கே போயிட்டாருங்க. இயற்கையோடு ஒன்றித்து விட்டார். இயற்கையோடு ஒன்றித்து விட்டார். கடைசியில் என்னது, சாகுன்ற தருவாயில் ஐந்து காயம் அவருக்கு வரம் கிடைக்கிறது. சாகும் தருவாயில் இருக்கிறார். சொல்றார், என்ன வெறும் தரையில வெறுமனே கடத்துங்க அப்படின்னு சொல்றார். இந்த மண்ணை நான் சுவாசிக்க வேண்டும், இந்த மண்ணை நான் சுவாசிக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அந்த அளவிற்கு இயற்கை நேசித்தவர். இரண்டாவதாக. மூன்றாவதாக தனது சக சகோதரனை, அதுவும் குறிப்பாக ஏழைகள் மீது அதிக அக்கறை கொண்டவர். அதான் நம்ம பார்க்கிறோம், ஏழைகள் மீது அதிக அக்கறை கொண்டவருங்க. ஒரே ஒரு உதாரணம் சொல்றோம் பாருங்களா. இரவு நேரத்தில் பயணம் செய்கிறார். பயணம் செய்கின்ற பொழுது ஒரு தொழு நோயாளர் குளிர ரொம்ப நடுக்கி கொண்டிருக்கிறார். இவர் போகிறார், போய் பார்க்கிறார். அதுவும் தொழுநோய். தொழுநோயினா எல்லாம் ஒதுக்கப்பட்டவர்கள் அந்த முன்னாடியெல்லாம், இப்பெல்லாம் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாறிக்கொண்டு இருக்கிறார். ஒதுக்கப்பட்டவர்கள் நடுக்கி கொண்டிருக்க இருக்கிறார். உடனே தான் போட்டிருந்த அந்த உடையை எடுத்து அவருக்கு போர்த்தி விடுகிறார். போர்த்தி விட்டு அந்த தொழு நோயா இருக்கார்ல, அவர் கையை அவர் நீட்ட சொல்லி அவர் கையை முத்தம் விடுகிறார்.
ஏழைகள் மீது அதிக அக்கறை கொண்டவருங்க. சக தோழரை, சக நண்பனை, அருகில் இருப்பவரை அதிகமாக நேசித்தவர் புனித பிரான்சிஸ் அசிசியார். நான் தொடக்கத்தில் சொன்னது போன்றுதான் இப்பொழுது இருக்கின்ற திருத்தந்தை கூட தன் பெயரை மாற்றி இருக்கிறார், பிரான்சிஸ் என்று மாற்றி இருக்கிறார். ஏன்னா அவ்வளவு பொக்கிஷம் இந்த விழா கொண்டாடுகின்ற புனித பிரான்சிஸ் அசிசியார். அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, இந்த மூன்று காரியங்களை நாம் நினைத்து பார்ப்போம். முதலாவதாக கடவுளை நேசிக்கணும். வாழ்க்கையில் எவ்வளவு சூழ்நிலைகளாக இருந்தாலும் சரி, எவ்வளவு சூழ்நிலைகள், அது கஷ்டமாக இருக்கலாம், துன்பமாக இருக்கலாம், எதுவாண்டுமானாலும் இருக்கலாம், முழுவதுமாக கடவுளை நேசிக்கணும். அதனால தான் நேசித்தார். அவருடைய பாடுகள் கண்முன் நின்றது. பாடுகள், ஆண்டவருடைய பாடுகள் கண்முன் நின்றது. இயேசுவை முழுவதுமாக நேசித்தாருங்க. இரண்டாவது இயற்கை. நாமும் இயற்கையை நேசிக்க வேண்டும். அதான் அழகாக இன்னைக்கு பாடம் கற்றுக் கொடுக்கிறார். பல்வேறு நேரங்கள் இன்னைக்கு இயற்கையினுடைய இடர்பாடுகள்லாம் அதிகமாக வருவதற்கு காரணம், முழு முதற் காரணம் நாம் மட்டும்தான், நாம மட்டும்தான். எவ்வளவோ விஷயங்கள் இயற்கையினுடைய பேரிடர்களாம் நடக்கிறது, நாம மட்டும்தான். இயற்கையை நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். மூன்றாவதாக சக மனிதனை நேசிக்க வேண்டும். அதுவும் குறிப்பாக ஏழைகள் மீது அதிக அக்கறை கொள்ள வேண்டும். குறிப்பாக நீதிமொழிகள் புத்தகம் பதினேழாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் பாருங்களேன். ஏழையை ஏளனம் செய்கிற செய்கிறவர் அவரை உண்டாக்கினவரையே இகழுகிறார். எவ்வளவு அழகான இதெல்லாம் படிச்சிருப்பார் இந்த பிரான்சிஸ் அசிசியார். அதே போன்று பார்த்தோம்னா பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழாவது வசனம், ஏழைக்கு இறங்கி உதவி செய்கிறவர் ஆண்டவருக்கு கடன் கொடுக்கிறார். எவ்வளவு வசனங்கள் பாருங்கள். பைபிளை திறந்தீங்கன்னா ஏழைகளை பற்றி நிறைய இருக்கும். ஏன்னா நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஏழைகளாகவே வாழ்ந்தார். ஏழைகள் மீது லூக்கா நற்செய்தி ஆறாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தில் அழகாக சொல்வார், ஏழைகளே நீங்கள் பேறு பெற்றவர்கள். அவ்வளோ அழகாக சொல்லுவார். அதனால் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயற்கையை நேசிக்க கற்றுக்கொள்வோம், கடவுளை நேசிக்க கற்றுக்கொள்வோம். அருகில் இருக்கின்ற சக மனிதனை நேசிக்க கற்றுக்கொண்டால் இன்று விழா கொண்டாடுகின்ற புனித பிரான்சிஸ் அசிசியார் நமக்காக பரிந்து பேசுவார் என்ற ஒரு சிந்தனையோடு தொடர்ந்து திருப்பலியில் வேண்டிக் கொள்வோம். ஆமென்.